வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன்.
உங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில் இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. கோச்சார ராசியாக மேச ராசியாகவும் கடக ராசிக்கு பத்தாம் இடத்திலே ராசியாகவும் ஒன்பதாம் இடத்திலே லக்கணமாகவும் அமைய பெற்று நட்சத்திரம் அஸ்வினி மூன்றாம் பாதத்திலே திதி கிருஷ்ணபட்ச தசமி திதியிலும் திதி தெய்வம் யமன் மற்றும் துர்க்கையாக வலம் வந்து கரணம் பத்திரையிலும் யோகம் சுகர்மம் யோக தேவ தேவதை இந்திரனாக வலம் வந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சி வழியிலே பரிபூர்ணமாக செவ்வாயும் சந்திரனும் பலம் பெற்று நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதியுடன் ராசிநாதன் சந்திரனும் செவ்வாயும் பலம் பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றதுனாலே கடக ராசி என்றாலே ஒரு தாயின் ராசியில் பிறந்தவர்கள் வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே அற்புதமான யோகங்களை பெறக்கூடிய இந்த ஒரு ராசியாகவும் கடக ராசி கடகம் என்றாலே இது ஆற்றின் நீர் போன்று இருக்கக்கூடிய இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடியது ஒரு சரராசி. சரராசியிலே உயர்ந்த ராசியிலே பிறந்த கடகராசிக்கார நேர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன் என்பது இந்த ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திலே இருந்தும் அதுவும் பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி நான்காம் இடத்ததிபதி சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய இரத்தக்காரகன், அதாவது மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் சுகாதிபதி பாக்கியாதிபதியாக கடகராசிக்கு அமைய பெற்று ராசிநாதன் சந்திரனும் செவ்வாயும் இணைய பெற்று இந்த மாதம் என்பது திங்கள் கிழமையில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க இருபத்தி நாலில் இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. மிகவும் அற்புதமான கடகராசி என்றாலே மிகவும் நல்லதொரு உயர்ந்த இடங்களிலே தொழில் வேலைகளிலே அலுவலகங்களிலே வேலை பார்க்கக்கூடிய பணி பணிபுரியக்கூடியவர்களும் ஒரு சிலர் ஆசிரியராகவும் இருக்கக்கூடிய வேலை தொழில் என்பது மிகவும் அற்புதமாக இந்த கடக ராசிக்கு தொழில் சாணம் என்று சொல்லக்கூடியது பத்தாம் இடம் செவ்வாய் பகவானாக இருந்து சுகாதிபதியாக இருக்கின்றதுனாலேயும் தொழில்களிலேயும் ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் கடக ராசிக்கு குருவாகவும் செவ்வாயாகவும் இருக்கின்றதுனாலே குருவும் செவ்வாயும் இணைய பெற்று இருக்கக்கூடியவர்கள் அற்புதமான நல்லதொரு யோகங்களை பெறக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலேயே இந்த ஜூலை மாத ராசி பலன் என்பது முயற்சி சாணத்திலே கேது பகவான் இருக்கின்றதுனாலேயும் ஆறாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய முயற்சியிலே விழுகின்ற இது ஒரு மூத்த சகோ சகோதரனின் உயர்வுகளும் இங்கே பதினோராம் இடத்திலேயே மூன்றாம் இடமும் பதினோராம் இடமும் பலம் பெற்று கடகராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றதுனாலே சகோதர சகோதரிகளிடம் இருந்து உயர்வுகளையும் சகோதரிகளுக்காக பாடுபடக்கூடிய ஒரு அற்புதமான யோகம், அவர்களிடம் இருந்து உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களையும் உதவிகளையும் செய்யக்கூடியது. நண்பர்களுக்காக ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த ஜூலை மாதங்களிலே உங்களுக்கு கடகராசிக்கார நேயர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பதினோராம் இடம் குருவின் இருப்பில் குரு இணை இருக்கப்பட்டு இந்த ரிஷபராசியிலே குரு பகவானுடைய பார்வை கடகராசிக்கு முயற்சி சாணம், வீரசீர சாணம், பராக்கிரம சாணம், முயற்சி சாணம், வெற்றி சாணம் என்று சொல்லக்கூடிய கீர்த்தி சாணம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக இங்கே அமையப்பெறுகின்றதுனாலே இங்கே கேதுவும் கேதுவும் குருவும் இங்கே பார்க்கின்றதுனாலேயும் நுணுக்கமான சிந்தனைகளையும் அற்புதமான சகோதர சகோதரிகளையும் பார்க்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு என்பது முயற்சி ஸ்தானம் பலமாக சுபகிரகத்தின் பார்வையில் செல்கின்றதுனாலே தொடுகின்ற காரியங்கள் வெற்றியில் முடிகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக மாதமாக ஜூலை மாதம் என்பது அமை அமர்ந்திருக்கின்றது. ராசியிலே புதன் பகவான் அமைய பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றதும் இந்த ராசியிலே புதன் பகவான் இருக்கின்றது என்பது சற்று குழப்ப நிலைமை, தேவையில்லாத டென்ஷன் பிரச்சனைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு புதன் பகவான் ராசியிலே இருக்கின்றது என்பது கடகராசியை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதத்திலே சற்று மாறுபட்ட அமைப்புகளை புதன் பகவான் கொடுக்கின்றதாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்று இருந்தாலும் சனியின் வக்கரகதியிலிருந்து பார்க்கின்ற பார்வை என்பது சற்று பலவீனமான சற்று நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. கெடுபலன் இல்லாமல் இருக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே அமைய பெற்று உங்களுடைய பாக்கியஸ்தானங்கள் உடல் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்களை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் நெருப்பு தீ காயங்கள் இருப்பதற்கு பாக்கியஸ்தானங்களிலே, அதுவும் இங்கே செவ்வாய் பகவான் இங்கே ஜூலை பதினைந்து தேதிக்கு பிறகு அவர் குருமங்கள யோகத்தில் குருவும் செவ்வாயும் வருகின்ற இந்த அற்புதமான யோக அமைப்பும் அமையப்பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. குரு செவ்வாயும் இணை இணைவு என்பது பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருந்து இந்த குருவின் பார்வை முயற்சி ஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே சகோதர சகோதரிகள் எடுக்கின்ற காரியங்கள் முயற்சி ஸ்தானங்கள் அற்புதமான வேக விவேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்களிலே இருக்கின்றது. நான்காம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கின்ற இந்த அற்புதமான வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அற்புதமான ஒரு உயர்வுகளையும் வீடு வாகனம் வண்டிகள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருந்து இங்கே கடக ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கின்றதுனாலே கடக ராசிக்கு ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி செவ்வாயும் சந்திரனும் இணைவு பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றதுனாலே இந்த ஜூலை மாதங்களிலே இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில அற்புதங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இங்கே செவ்வாய் சந்திரன் இணைவு என்பது இந்த மாதம் நல்லதொரு யோகத்தையும், லக்கணம் கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலேயும் ராசி பத்தாம் இடத்திலேயும் அமைய பெற்றிருக்கின்றதுனாலே பாக்கியஸ்தானத்திலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றதும், தொழில் வேலை கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உயர்வுகளை பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. ஆக உங்களுடைய தொழில் சாணாதிபதி பத்தாம் இடத்திலே வருகின்றதுனாலேயும் அடுத்து பத்து ப பதினைந்து தேதிக்கு பிறகு குருவுடன் இணைவு பெறுகின்றதுனாலே கடகராசிக்கார நேர்களுக்கு இது நாள் வரையில் இல்லாத ஒரு அபார வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது மூத்த சகோதரன் மூத்த சித்தப்பா என்று சொல்லக்கூடிய இந்த லாபஸ்தானத்திலே இருந்து இந்த குருவின் பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு கடகராசிக்கார நேர்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை விழுகின்றது மட்டுமல்லாமல் கடக ராசிக்கு ஏழாம் இடத்திலே விழுகின்றதுனாலே இது நாள் வரையில் தடைப்பட்டிருந்த திருமணங்கள், தாமதமான திருமணங்கள், சுப பேச்சுகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேசுகள் இந்த காலகட்டங்களிலே இந்த ஜூலை மாதம் என்பது செவ்வாய் பகவானும் குருவுடன் சேருகின்ற இந்த ஜூலை மாதம் பத் பதினஞ்சு தேதிக்கு பிறகும் இங்கே செவ்வாயும் குருவும் இணைவு பெற்று உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே பூர்வ புண்ணியத்திலே கோர்ட்டு கேசுகள், வம்பு வழக்குகள், தடைகள், புத்திர தாமதங்கள் அனைத்தும் இந்த ஜூலை மாதங்களில் இருந்து குழந்தை கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுகின்றதற்கும் பூர்வ புண்ணியத்திலே நல்லதொரு அனுகிரகங்கள், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது திங்கட்கிழமை, அதுவும் ராசிநாதனுடைய நாளிலே மங்களகரமான இந்த திங்கட்கிழமையிலே பிறந்திருக்கின்றதும் கடக ராசிக்கு அஷ்டமசானாதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானில் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ஆக பன்னிரெண்டாம் இடத்திலே ப பன்னிரெண்டாம் இடத்திலே லாபாதிபதி நான்காம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் அமைய பெற்றும் தனாதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து இருக்கின்றது என்பது இந்த ஜூலை பதினைந்து தேதிக்கு பிறகு சூரிய பகவான் ராசியிலேயே வருகின்றது. சுக்கிரன் சூரியன் புதன் கிரக சேர்க்கையில் இருக்கின்றதுனாலே ஆரம்பம் என்பது சற்று தடை தாமதங்கள் இருந்தாலும் போக போக ஜூலை பத்து தேதிக்கு பிறகு மிகவும் அற்புதமான நல்லதொரு யோக யோக பலன்களும் கொடுக்கின்றது. இங்கே லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ராசியிலே அமர்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை காலத்திர சாணம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை பார்வையை சூரியன் சுக்கிரன் புதன் மூன்று கிரக சேர்க்கையில் இருந்தது மட்டுமல்லாமல் குரு பகவானுடைய பார்வை நான்காம் இடத்ததிபதி நான்காம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வையும் நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு கடகராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வையும் நான்கு கிரகங்களின் பார்வை ஏழாம் இடம் காலத்திரசானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியிலே விழுகின்றதுனாலே தொழில் வேலைகள், கூட்டாளிகள், பொது தொழில்கள், கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு உன்னதமான ஜூலை மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. அதுவும் ஒன்பதாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே செவ்வாய் சந்திரன் இணைவு பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. ஆக ஒன்பதாம் இடத்ததிபதி உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கின்றார். ஐந்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை, செவ்வாய் பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை என்று நான்கு கிரக சேர்க்கை சேர்க்கையில் இருந்து உங்களுடைய கடக ராசிக்கு ஐந்தாம் இடம் பலம் பெற்று இருக்கின்ற இந்த அற்புதமான ஜூலை மாத ராசி பலன் என்பது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள் கடகராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. முயற்சி சாணத்திலே கேது பகவான் இருக்கின்றதும் கடகராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்களை முயற்சி சாணத்திலே குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்றதுனால கடகராசிக்காரங்க நேர்கள் எடுக்கின்ற காரியங்கள் எதுவும் பட்டன்னு ஒரு முடிக்கக்கூடிய சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருக்கின்றது. நான்காம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானமும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி இங்கே பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து இந்த ஜூலை ஏழு தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியே வருகின்றதுனாலே பெண்களால் சொகுசு ஆடம்பர பொருள் கிடைக்கக்கூடியதும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் அழகு நிறைந்த ஒரு அற்புதமான யோகங்களை அழகுகளாக மின்னக்கூடிய ஒரு யோகங்களையும் இந்த சுக்கிர பகவானால் ராசியிலே இருந்து மின்னக்கூடிய ஒரு யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இங்கே ராசியிலே சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை என்பது ஏழாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே உங்கள் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணங்கள் சுப வைபவங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திலே மறைந்து ராசி இரண்டாம் இடத்தை தனவாக்கு குடும்பஸ்தானத்தை இதனால் வரையிலும் பார்த்திருந்தது. ஒரு சில வம்பு வழக்கு கணவன் மனைவிகள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இனி குருவின் பார்வை என்பது உங்களுக்கு நான்காம் இடத்திலே விழுகின்றதுனாலேயும் ஏழாம் இடத்திலே குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களையும் வேலை தொழில்களிலே இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியதும் உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. பாக்கியஸ்தானங்கள் நான்காம் இடம் சுகஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று குழந்தைகளின் படிப்பின் ஆர்வம் என்பது மிகவும் எதிர்பாராத உயர்வுகளை கொடுக்கின்றது. வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத யோகமாக இங்கே ராசி பலம் பெற்று சுவருடைய சேர்க்கையிலேயே இந்த கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அதுவும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை என்பது பரிபூர்ணமான திங்களிலே இந்த சரராசியிலே வெளிநாட்டு யோகங்கள் வெளிநாடு சென்று வருகின்றவருக்கும் அற்புதமான ஒரு யோகங்களையும் கொடுக்கின்றது. கடல் கடந்து செல்பவருக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த கடகராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.